அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொன்றையும் சுத்தி செய்தால் ஒவ்வொன்றின் ஆற்றல் விளங்கும். மனதை சுத்தி செய்யும் பொழுது மனம் சுத்தமாகும், ஆன்ம பிரகாசத்தை காண முடியும். அதுமாதிரி உடலை சுத்தி செய்யும்போது உடல் ஒளி வீசும், தங்கமாகும், உடல் ஒளியாகும், ஆன்ம பிரகாசத்திற்குள் இணையும். ஆன்ம பிரகாசத்திற்குள் இருக்கும் இயக்கமாகிய ஆண்டவனுடன் இணைய முடியும், செம்பொருளாய் ஆகிவிட முடியும். எம்பொருளாகி எமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே அப்படின்னு வள்ளலார் சொல்லி இருக்கின்றார். ஆனால் உடலை ஒளியாக்கினால் ஆன்மாவின் ஒளியில் இணையும், ஆன்ம ஒளி ஆண்டவனுடன் இணையும் செம்பொருள்.